அன்பு பெரியோர்களே, அருமையான சகோதர சகோதரிகளே, எனது அன்பான மாணவ செல்வங்களே, வணக்கம். இன்றைய குறள் பதிவு அதிகாரம் ஏழு, மக்கள் பேறு, அறுபத்தி மூணாவது குறள். தம் பொருள் என்ப தம் மக்கள் அவர் பொருள் தம் தம் வினையான் வரும். மீண்டும் சொல்கிறேன். தம் பொருள் என்ப தம் மக்கள் அவர் பொருள் தம் தம் வினையான் வரும். அவரவர் எண்ணங்களுக்கு ஏற்ப நல்ல மக்களாக அமைவர். சொற்பொருள்: தம் பொருள் என்பதம் மக்கள் தம் புதல்வரை தம் பொருள் என்று சொல்லுவர் அறிந்தோர். மக்கள் அவர் பொருள், அப்படிப்பட்ட தம் மக்களாகிய பொருள் தம் தம் வினையான் அவரவருடைய செயல்களினால் வரும் என்ப. பொருள்: தம் புதல்வரை தம் பொருள் என்று சொல்லுவர் அறிந்தோர். அப்புதல்வர் செய்த பொருள் தம்மை நோக்கி அவர் செய்யும் நல் வினையாலே தம்பால் வரும் ஆதலான் என உரையாசிரியர் பரிமேலழகர் குறளுக்கு விளக்கம் தருகிறார். ஒரு சின்ன உதாரணத்துக்காக கதையை பார்ப்போம். ஒரு பத்து கிராமங்களுக்கு உரிய ஊர் ஒன்றில் ஒரு ஜமீன்தார் வாழ்ந்து வந்தார். ஊரை சுற்றிலும் ஏராளமான நில புலன்கள் அவருக்கு இருந்தது. பத்து கிராமங்களில் வாழும் மக்களுக்கு தன்னுடைய பண்ணைகளிலும் விவசாயங்களிலும் வேலைகள் கொடுத்து மக்களை செழிப்புற வாழச் செய்தார். வானமும் மும்மாரி பொழிந்து விவசாயத்தை செழிப்படைய செய்தது. ஜமீன்தாருக்கு மூன்று மகன்கள் இருந்தனர். மூத்த மகன் மருத்துவராகவும், நடுமகன் என்ஜினியராகவும், கடைசி மகன் வக்கீலாகவும் படித்துவிட்டு பணி செய்து வந்தனர். படிப்பில் மகன்கள் உயர்வானவர்களாக இருந்தாலும் தன் தந்தைக்கு கட்டுப்பட்டவர்களாகவும் செயல்பாடுகளில் நேர்மை உடையவர்களாகவும் இருந்து வந்தனர். ஜமீன் மருமகள்களும் மகள் போல காட்சியளித்தார்கள். ஜமீன்தார் நடை பயின்று வரும்போதும் போகும்போதும் ஊர் மக்கள் அனைவரும் எழுந்து கையெடுத்து கும்பிட்டு வணங்கி நிற்பார்கள். எந்த ஊர் கூட்டம் பஞ்சாயத்து எல்லாமே அவர் தலைமையின் கீழ்தான் நடக்கும். பண்ணையாட்கள் தலையில் உள்ள துண்டை எடுத்து அவரை கண்டவுடன் இடுப்பில் கட்டிக்கொண்டு வணங்குவார்கள். ஜமீன் பிள்ளைகளும் தன் தந்தையை மீறி எதுவுமே பேச மாட்டார்கள். தன் மகன்களுடைய பிள்ளைகளாகிய தனது பேர குழந்தைகள் மீதும் மிகுந்த பற்று பாசம் வைத்திருந்தார் ஜமீன்தார். பேரப்பிள்ளைகளும் மிகுந்த அன்பில் வளர்ந்தார்கள். ஒரு நாள் ஒரு பஞ்சாயத்து கூட்டம் ஒன்றில் ஜமீன் தீர்ப்பு சொல்லிக்கொண்டு இருந்தார். மூத்த மகனின் பிள்ளை தன் பேரப்பிள்ளையான அந்த கூட்டத்தின் நடுவில் ஓடி வந்து தனது தாத்தாவான ஜமீனுடைய தோளில் ஏறி அமர்ந்து கொண்டு காதுகளை பிடித்து தலையை அசைத்து விளையாடினான். ஊர் ஜனங்களுக்கு முன்னால் மரியாதையும் பற்றும் பயமும் வைத்திருந்த மக்கள் நடுவில் பேரன் இவ்வாறு செய்துவிட்டான் என்று அவர் சிறிதும் வருத்தமோ கோபமோ படவில்லை. மேலும் தன் கைகளால் பேரனை அணைத்து முத்தமிட்டார். இதைத்தான் வள்ளுவ பெருமான் தம் குறளில் தம் பொருள் என்ப தம் மக்கள் என விளக்கியுள்ளார் என்பதை அறிவோம். நன்றி. மு. சமுத்திரம் ஆசிரியர்.